அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
புதுக்கோட்டை மாவட்டம்ண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டம்
ம்.
நான் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியிலேருந்து வர்றேண்ணே.
பொன்னமராவதி.
ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்து நம்ம erode karungalpalaiyam சந்தையில் மணிகண்டன் கிட்ட 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்து சந்தையில் கண்ணு மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
ஆமாம், ரெண்டு மணி மாடுண்ணே.
ரெண்டு கண்ணு மாடு மணிகண்டன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ.
ஆமாண்ணா, மணி அண்ணன் வாங்கி கொடுத்தாரு.
எப்படி பால் அளவுல எத்தனை சொல்லியிருக்காருங்க?
ஆள் 8 7 கறக்குன்னு சொல்லியிருக்காருங்கண்ணா.
8.25.
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் இந்த கண்ணு மாடு பார்த்துடலாங்க. இது என்ன காலக்கண்ணோட வந்தீங்களா இல்லை கிடாரி கண்ணா?
காளை கண்ணுண்ணே.
காலக்கண்ணோட.
ம்.
போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
ஒரு 4 நாள் இருக்குண்ணே.
4 நாள் ஆச்சு. அங்கே இருக்கிற கண்ணு தானுங்களா அண்ணன் கூட்டிகிட்டு வர்றது?
ஆ ஆமாம், அந்த கண்ணுண்ணே.
இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
பிடிச்ச மாதிரி நல்லா வாங்கி கொடுக்குறாருண்ணே.
பிடிச்ச
நல்லா தரமான மாடாக பேசி நல்லா தகுதியாக வாங்கி கொடுக்குறாருண்ணே.
அவர் கூட்டிகிட்டு வர கண்ணு சேட்டை சரியான சேட்டை இப்போவே பண்ண மாட்டிருக்கு.
ஆமாம்.
அப்படியே படுத்துக்கிச்சு கூப்பிட்டங்காட்டி. ஓகே, இது வந்து வாங்கியிருக்கீங்க சந்தையில்.
ஆமாண்ணா.
எத்தனை லிட்டர் பால் அளவு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க?
15 லிட்டருண்ணே.
இப்போ அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க, எப்படி இவரை ஏற்கனவே கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்களா?
அவன் வீடியோ பார்த்து தானே வர்றான்.
வீடியோ பார்த்தா 15 லிட்ரு.
வீடியோ பார்த்து
ஆமாண்ணே.
எப்படி எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மாடுகள் பார்த்து இந்த மாடு செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்தாரு?
வந்தோடனே பார்த்துட்டேன். நைட் 2 மணிக்கு வந்தோம்ண்ணே, 3 மணிக்கு வாங்கிட்டோம்ண்ணே.
3 மணிக்கே வாங்கிட்டீங்க.
ம் ம்.
3 மணிலேருந்து இப்போ மணி 10 போது, இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
தானே
எப்படி இங்கே வந்து எப்படி பேசுறதெல்லாம்?
பேசுகிறோம், நல்லா பேசுகிறாங்கண்ணா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. மாடு நம்ம என்ன பட்ஜெட்டில் கேட்குறோமோ அந்த பட்ஜெட்டில் அதுக்கு தகுந்தாப்புல எடுத்து கொடுக்குறாருண்ணா.
இந்த கண்ணு மாடு வந்து சராசரி எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு?
இவர் அவங்க எப்பயும் ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி தானே எடுத்து கொடுத்துருவாரு.
10 ரூபா மாட்டுக்கு 10 ரூபா கம்மியாக இருக்கு.
ஆமாண்ணா.
பால் கறந்து பார்த்துட்டு தான் அனுப்புவேன் இருப்பாரு.
ஆமாண்ணே, பால் கறந்து பார்த்து.
சரி சரி.
ம்.
இப்போ வந்து இந்த மாட்டில் எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தோணுது?
நம்ம ஏரியாவோட 10,000 கம்மி தானே.
நம்ம உங்கள் ஏரியாவோட 10 ரூபா கம்மியாக இருக்குது இந்த கண்ணு மாட்டுக்கு.
கம்மி. ஆமாம். ஆமாண்ணே.
சரி ஓகே. ஏற்கனவே உங்கள் ஏரியாக்காரங்க ஒன்று எடுத்திருக்காங்க, அது வீடியோ எடுத்திருக்கிறோம்.
ஆமாண்ணே.
இப்போ வந்து இது வந்து பால் அளவு எத்தனை சொன்னார்? 5 சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணா, 8 எல்லாம் 15 சொல்லியிருக்காருண்ணா.
இப்போ உங்கள் ஏரியா கிளைமேட்டுக்கு அடல்ட் ஆகிற மாதிரி எடுத்திருக்காரா?
ஆமாண்ணா, இது எங்கள் ஏரியாக்காண்டி கிளைமேட்டுக்காண்டி எடுத்த மாடு தானே அது.
அந்த ஏரியாக்கோசரம் தான்.
ஆமாண்ணா, இந்த வெயில் அதிகமாக இருக்கும், அதனால கிராஸ் மாடு தான் நான் கேட்டிருந்தேன்.
எத்தனை மாடு கிராஸ் மாடு தான். எத்தனை மாடு பார்த்துட்டு வேணாம்னு சொல்லிட்டு இந்த மாடு எடுத்திருக்காரு. இதே வந்து உங்கள் ஏரியாவில் வாங்கினா சராசரி என்ன விலை வரும்?
விலை ஒரு 60 65 வரும்ண்ணே.
60 65 வரும். சரி சரி. எப்படி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா? நீங்கள் சொன்ன ரேஞ்சில் பிடிச்சி தந்திருக்காரா?
ஓகேண்ணே, பரவாயில்லண்ணே.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்தாருங்க?
ஒரு 4 மாடு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பார்த்தது.
4 மாட்டுக்கு அப்புறம் 5வது மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
இப்போ ஒரு 4 மாடு பார்த்தோம், எல்லாம் கருப்பு சாட்டாரியாக இருந்துச்சு.
ஆ
அது நம்ம வெயில் நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் செட் ஆகாது. ஆனால் இந்த மாதிரி கிராஸ் ப்ரீடே கேட்டோம், அந்த மாதிரி எடுத்து கொடுத்துறாரு.
சரி சரி சரிங்க. இப்போ இவர் இந்த மாட்டுக்கு வந்து எத்தனை பால் அளவு சொல்லியிருக்காரு?
8 7 15 சொல்லியிருக்காருங்கண்ணா.
15. இப்போ நீங்கள்
6 5 12 11 12 பால் விடாதுண்ணா.
11 12க்குள்ளே வரும்.
அது கேரண்டிண்ணா.
இப்போ நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அந்த அளவுக்கு பால் வருமா இல்லை அது கம்மியாக வருமா?
இல்லை, நம்ம கொடுக்குற தீவனத்தில் தானே இருக்குது. மாடு எவ்வளோ காசு போட்டு எடுத்தாலும் நம்ம கொடுக்குற தீவனத்தில் தானே இருக்குது.
தீவனத்தை பொறுத்து தான் பால் வரத்துங்கிறீங்க.
ஆமாம், தீவனம் நம்ம அந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பால் வருங்கண்ணா.
இப்போ கொண்டு போகிற மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அலைச்சலையே வந்துட்டு இருக்கும். அங்கே கொண்டு போனோன்னு எப்படி செட் ஆகிக்குமா?
ஆமாண்ணா. இல்லை, இந்த ப்ரீடெல்லாம் செட் ஆயிருங்கண்ணா. கொஞ்சம் நம்ம வேறு மாதிரி கொஞ்சம் சாதி மாடு தான் கொஞ்சம் செட் ஆகிற கஷ்டம். இது கிராஸ் ப்ரீடு தானே, எங்கள் எல்லா ஏரியாவுக்கும் அடாப்ட் ஆகிருக்கு அந்த மாடு.
எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகிக்கும்.
சரி சரி
இல்லை, நீங்கள் மொத்தம் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
நாங்கள் 10 மாடு வச்சுருக்கோம்.
10 மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்
சரி, இது எத்தனை மாடா? 12 மாடு மொத்தம்.
ஆமாம், பண்ணையில் பால் காண்டி தானே சேர்த்து வச்சுருக்கோம்.
எல்லாம் பாலுக்காகத்தான்.
பால் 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 ஆமாண்ணா, சொசைட்டியில் ஆவினில் தானே ஊற்றுறோம், கவர்மெண்ட்டில் தான் ஊற்றுறோம்.
எல்லாம் சொசைட்டியில் தான் ஊற்றிட்ருக்கீங்களா இல்லை வேறு ஊருக்குள்ளே? சரிங்க. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட மணி அண்ணன்கிட்ட வாங்கலை,
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி வாங்கலைண்ணா. நான் வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னா.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
சரி, இந்த தீவன மேலாண்மைலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ, எல்லாமே நல்லா தெரியுங்கண்ணா.
ஏன்னா 10 மாடு வச்சுருக்கீங்க, நல்லாவே தெரியும்.
ஆ, அதெல்லாம் நல்லா தெரியும்.
ஸோ ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும் எங்கே போனால்.
ஆ, கண்டிப்பாண்ணா,
சரி சரி சரி, ஓகே. நான் கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. அதே மாதிரி இன்னொரு மாட்டையும் பார்த்துடலாங்களா?
ஆ, பார்த்தலாம்.
இந்த மாடுகள் கொண்டு போய் மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.